அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பாத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா, தொழுகை என்பது மூமின்களின் மீது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது என்பதாக கூறியிருக்கின்றான். ஆகவே இந்த தொழுகை நேரங்கள் அல்லாஹ் எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக காட்டித் தந்த நேரங்களாக இருக்கின்றது. இவை ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு காலத்துக்கும் வித்தியாசப்படக்கூடிய விதமாக தற்காலத்திலே அந்தந்த காலத்திலே இருக்கக்கூடிய உலமாக்கள் அவைகளை வகுத்து தந்திருக்கிறார்கள். அதே அடிப்படையில் தான் எமது உஸ்தாதுனா அப்துல் சமத் ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வகுத்து தந்த இந்த தொழுகை நேர அட்டவணை அகில இலங்கை ஜம்மியத்து உலமாவினாலும் அங்கீகரிக்கப்பட்டு நாடளாவிய ரீதியாக இன்றைக்கு சுமார் 30 வருடங்களுக்கு மேலால் அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே வகையிலே தான் அவருடைய கணித வாய்ப்பாடை அடிப்படையாக வைத்துத்தான் இன்றும் இதனை 13 ஜோன்களாக வலயங்களாக பிரிக்கப்பட்டு அதனை இலங்கை மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆகவே இதனை 13 ஜோன்களையும் ஒரே பார்வையில் வைக்கக்கூடிய விதமாக இந்த கலண்டர்களை நாம் தந்திருக்கின்றோம். இதிலே எமது அல் Hasaniyya Arabic College மூலமாக நாளாந்தம் வெளியிடப்படக்கூடிய தொழுகையுடைய நேரங்கள் வாட்ஸ்அப் மூலமாக வருகிறது. அதற்குரிய இதனை காட்டியிருக்கிறோம். யாராவது தேவை என்றால் ஸ்கேன் பண்ணினால் அதில் அதனுடைய பக்கங்களில் நுழைந்து கொள்ளலாம். அதனுடைய ஃபேஸ்புக் பக்கங்களையும் காட்டியிருக்கின்றோம். அதிலே தேவை என்றால் அந்த பார்கோட் மூலமாக நுழைந்து அவர்கள் பிரயோஜனம் பெறலாம். அதே போன்று ஒவ்வொரு பள்ளிவாசல்கள் வீடுகளிலும் இந்த கலண்டர் இருப்பதன் மூலமாக ஒவ்வொருவரும் உரிய நேரத்தில் அதான் சொல்லி தமது தொழுகையுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு லேசானதாக இது எமக்கு காட்டித் தருவதை நாம் அறிய முடியும். குறிப்பிட்ட இந்த 13 ஜோன்களையும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவும் இது சம்பந்தப்பட்ட ஏனைய உலமாக்கள் அறிஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் எடுத்த தீர்வின் அடிப்படையிலே இந்த 13 ஜோன்கள் வகுக்கப்படுகிறது. அவ்வாறு இல்லாமல் நாம் ஏற்கனவே இதனை நாம் தீர்மானித்தோம். 90 ஜோன்களாக நாம் வகுப்பதற்கு 90 100 என்று 100 என்று வரும்பொழுது மக்களுக்கு மிகவும் கஷ்டமாக போயிடும். இதனால் தான் மக்கள் லேசாக அமைய வேண்டும் என்பதற்காக நாம் மாவட்ட ரீதியாக தொழுகை நேரங்களையும் கணக்கில் கொண்டு இதனுடைய நீள அகலக்கோடுகளையும் கருத்தில் கொண்டு எவ்வாறு லேசான முறையில் மக்கள் லேசாக இதனை விளங்கக்கூடிய விதமாக நாம் அமல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மாவட்ட ரீதியாக அதனை வகுத்து அதிலும் சில ஊர்களை நாம் உள்ளெடுத்து சில ஊர்களை நாம் வெளியே அதனை நாம் காட்டி ஏனைய ஊர்களுக்கு சேர வேண்டிய ஊர்களையும் அதனை நாம் காட்டி 3 ஜோன்களாக ஏண்டிய அளவு நாம் சுருக்கமாக இதனை நாம் வகுத்து தந்திருக்கின்றோம். இதே நேரத்தில் அல்லாமா உஸ்தாதனா அப்துல் சமத் ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதனை தொழுகை நேரங்களை அவர்களுடைய கணிப்பீட்டின்படி அவர்கள் செய்து வெளியிட்ட தொழுகை நேர அட்டவணையிலே உதாரணமாக 1 முதல் 3 தேதி வரை அல்ல 5 முதல் 7 பிப்ரவரியிலையும் நவம்பரிலையும் பார்த்தால் சிறிய ஒரு இருக்கும். 1லிருந்து 7, 7லிருந்து 15 இவ்வாறு இருக்கும். ஏனென்றால் அங்கே மைலேஜ் பெரிசாக பேசப்படுவது இல்லை என்பதை கொண்டு அங்கே தொழுகை நேரம் சுருக்கமாக அமைந்து விட்டது. ஆனால் தற்பொழுது எல்லாம் டிஜிட்டலிலே நாம் செய்ய வேண்டியிருப்பதனால் அது 1 முதல் 30 வரை தொடர்ச்சியாக காட்டக்கூடியதாக இருக்கின்றனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் 1 முதல் 30, 1 முதல் 30, 29 என்று 21 இவ்வாறு நாம் காட்ட வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. ஏன் டிஜிட்டலிலே நமக்கு அவ்வாறு அவைகளை குரூப் செய்து குரூப் செய்து காட்டுவது கஷ்டமாக இருப்பது என்பதனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் பூர்த்தியானதாக இதனை நாம் காட்டியிருக்கின்றோம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மை இந்த நேரங்களை கபூல் செய்து அனைவரும் இதன் மூலமாக தமது நல் இபாதத்தை குறிப்பிட்ட நேரே அதனை செய்து முடிக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.